Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Vijay தற்போது ஹெச் வினோத்துடைய டைரக்ஷன்ல ஜனநாயகன்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கிடையே அவர் தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கியிருக்காரு. படத்துக்கு அப்புறமா முழுமையா களத்துல இறங்க இருக்காரு. குறிப்பா விஜயும் அவருடைய மனைவி சங்கீதாவும் பிரச்சனை அப்படின்னு சில மாசங்களா தகவல் வெளியான வண்ணமாவே இருக்கு. இந்த நிலையில விஜயோட அம்மா சோபனா ஒரு பேட்டியில, சங்கீதா ரொம்ப நல்ல பொண்ணு, முழுக்க முழுக்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி பிள்ளைங்களை வளர்க்கவே முடியாது. அவங்க மேல அவ்வளவு பாசத்தை கொட்டுவாங்க. அதை நான் கண்ணாலேயே பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு ஏதாவது வேணும்னா வேலைக்காரங்களை விட்டு கொடுக்க சொல்ல மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் தன்னுடைய கைகளால மட்டும்தான் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. விஜயுடைய இமேஜை டேமேஜ் ஆக்கத்தான் இப்படி பல பேரும் அவருடைய குடும்ப விஷயத்தை தோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.